ஓம் நமச்சிவாய நாராயணா நாதந்தாள் வாழ்க. யூடியூப் அன்பர்களே, காலை வணக்கம். இந்த வீடியோ காணொலியில் குருபெயர்ச்சி பலன்களை ஒவ்வொரு ராசிக்காக போட்டுட்ருக்குறோம். குரு பகவான் 2025 மே மாதம் இந்த ஆண்டு ரிஷபமனையிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சாகிறார். பகை வீட்டிலிருந்து நட்பு வீட்டுக்கு போகிறார், புதன் வீட்டுக்கு போகிறார். கல்வி, அறிவு, திரை, துறை, கலை, நாட்டியம், நடனத்திலெல்லாம் அந்த ஆண்டு நல்ல செழிப்பான ஒரு ஆண்டாக இருக்கிறது. அப்போ இந்த குரு பெயர்ச்சி விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்கும்? விருச்சிக ராசிக்கு 7ல் இருந்தார் நல்லது. 7ல இருந்து ராசியை பார்த்தார். இப்போ 8ஆம் இடத்துக்கு போகிறார். அட்டம குருவாக போகிறாரே அப்படின்னா கஷ்டங்களை கொடுப்பார். ஒன்றும் இல்லாமல் கஷ்டமெல்லாம் கொடுக்க மாட்டார். 8ஆம் இடத்துக்கு போனால் மாற்றங்கள் இருக்கும், இடமாற்றங்கள் உண்டு. நிச்சயமாக விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த இடத்தை விட்டு இன்னொரு இடத்துக்கு நீங்கள் போகிறீங்க. அது தொழில் ரீதியாகவும் உத்தியோக ரீதியாகவும் நீங்கள் இடமாற்றங்கள் உங்களுக்கு உண்டு. அதை சரியாக பயன்படுத்திக்கணும். 8ஆம் இடத்துல இருந்தால் இடத்தை கண்டிப்பாக மாற்றுவார். அப்போ எங்கே மாற்றுவார்? 8ஆம் இடம். அப்போ 8ஆம் இடத்தை மாற்றும் போது 12ஆம் இடத்தை பார்க்குறார். அப்போ குரு வந்து மிதுன ராசியிலிருந்து ராசிக்கு 12ஆம் இடமான அயன சயன போக விரயஸ்தானத்தை பார்க்குறார். 8ஆம் இடத்துல குரு இருக்கிறார், 12ஆம் இடத்தையும் பார்க்குறார். வெளிநாட்டு உத்தியோகம் கிடைக்கும். விருச்சிக ராசி என்பதில் 8இல் குரு இருக்கிறார் என்று கவலைப்பட வேண்டாம். உங்களை இந்த இடத்தை விட்டு பூர்வீக இடத்துல வந்து எடுத்து நவட்டி அப்படி வெளிமாநிலம், வெளியூர் அல்லது வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பினை கொடுப்பார். இப்போ நீங்கள் விசாவுக்கு அப்ளை பண்ணியிருப்பீங்க, ரொம்ப காலமாக வராமல் இருக்கும். டக்குன்னு விசா வந்துடும். எந்த நாட்டில் இருந்தால் வாங்க, அழைப்பு வந்துடும், அப்பாயின்மெண்ட் ஆர்டரும் வந்துடும். ஸோ இடம் மாற்றங்கள் கண்டிப்பாக இருக்கிறது. அது வெளிமாநிலமாக வெளிநாடா அப்படிங்கிறது உங்கள் ஜாதகத்தை வச்சு தான் சொல்ல முடியும். இது வந்து கோச்சார பலங்கள் தான். இருந்தாலும் குரு 8ல் வரும்போது இடத்தை மாற்றுவார், கவலைப்பட வேண்டாம். நல்ல மாற்றங்களாக இருக்கும். உத்தியோகத்தில், அரசாங்க உத்தியோகத்தில் அல்லது தனியார் உத்தியோகத்தில் இருந்தாலும் உங்களுக்கு பதவி உயர்வோ அல்லது பதவி உயர்வு இல்லாட்டாலும் பரவாயில்ல, இந்த பிரான்ச்லேருந்து அந்த பிரான்ச்சுக்கு போங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு உங்களுக்கு இடமாற்றங்கள் இருக்கும். நீங்கள் போய் தான் ஆகணும். அந்த பூர்வ இடத்துல நீங்கள் இருக்க முடியாது. அந்த இடமாற்றங்களை கொடுப்பார். நல்ல இடமாற்றங்களாக இருக்கும். பொருளாதாரத்தில் முன்னேற்றக்கூடிய இடமாற்றங்களாக இருக்கும். அப்போ 8ஆம் இடங்கிறதுக்கு 8ஆம் இடத்தில் குரு வருகிறார். குரு பகவான் 2க்குடையவர். விருச்சிகராசி என்பவர்களே 2க்கும் 5க்குடையவர். 2 ஆதிபத்தியம் நல்ல ஆதிபத்தியம். 2ஆங்கிறது தனம், குடும்பம், வாக்குஸ்தானம். 5ஆம் இடங்கிறது குழந்தை ஸ்தானம், பூர்வ புண்ணியம். விருச்சிக ராசி என்பவர்களுக்கு குரு பகவான் முழுமையான நட்பு கிரகம். அவர் குரு வந்து உங்களுக்கு முழுமையான நட்பு கிரகம். பணம் கிடைக்கணும், தொழில் கிடைக்கணும், மனைவி கிடைக்கணும், கணவன் கிடைக்கணும்னா குரு தான் நல்லா இருக்கணும். அவன் 8ஆம் இடத்துல போறாரு அப்படின்னா அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கும். துணையாள் மூலம் திடீர் வருமானம், திடீர்னு துணையாளுக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சிரும்.
பங்குச்சந்தையில் நல்ல லாபம் கிடைக்கும். போட்ட முதலீடு இரட்டிப்பாக இருக்கும். லாட்டரி டிக்கெட் எதிர்பார்க்காத தனலாபங்களை குரு பகவான் கொடுப்பார். 8ஆம் இடத்துல குருந்தாலும் வருமானம் வருங்க. 2ஆம் இடத்தை பார்க்குறார். சொந்த வீட்டை அவர் தனுசு ராசியை பார்க்குறார். அவர் ராசிக்கு அது 2ஆம் இடம். அப்போ எந்த வகையிலும் அவர் 8ஆம் இடத்துல இருந்தாலும் உங்களுக்கு பணத்தை தரணும், குடும்பத்தை தரணுங்கிறது விதி இருக்குல்ல. 12ஆம் இடத்தை பார்க்கிறார், இடமாற்றங்கள் இருக்கும். அப்போ 2ஆம் இடத்தை பார்க்கிறார், வருமானம் இருக்கும். அப்போ இடமாற்றமாகி வருமானங்கள் வரக்கூடிய வாய்ப்புகளை குரு பார்த்த தனுசு ராசி கொடுக்கிறது. குடும்பம் அமையும், குழந்தைகள் இருக்கும், நல்ல வருமானம் வரும், நல்ல தொழிலில் விருத்தியாகும், வருமானம் கைகூடி நிறைய வரும். விருச்சிகராசி குரு முழுமையான சுப கிரகம், உங்களுக்கு நட்பு கிரகம், நல்லது செய்ய போகிறார். குருடைய பார்வை உங்கள் ராசிக்கு 12ஆம் இடம், ராசிக்கு 2ஆம் இடம். விருச்சிக ராசி அன்பர்களே, ராசிக்கு 4ஆம் இடத்தை சுகஸ்தானத்தை பார்க்கிறார். சுகஸ்தானத்தை குரு பகவான் பார்த்த சுகஸ்தானம் நல்லா இருக்க போகுது. நல்ல சுகமாக இருக்க போறீங்க. புதிய வாகனம் வாங்க போறீங்க. 4ஆம் இடங்கிறது சுகஸ்தானம். பதின் வருவ குழந்தைகள் இருந்தாங்கன்னா உயர் படிப்பில் உங்களுக்கு சீட்டு கிடைக்கும். ஐஐடி இந்த மாதிரி பெரிய பெரிய மெடிக்கல் காலேஜ், இன்ஜினியரிங் காலேஜ்லாம் உங்களுக்கு சீட்டு கிடைக்கும். அது மூலம் உங்களுக்கு பெற்றோர்களுக்கு பெருமைப்படக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை தரம் உயரும். அல்லது வெளிநாட்டில் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். விருச்சிகராசி அன்பர்களே, 12ஆம் இடத்தை குரு தொடர்பு கொள்ளதுனால 8ஆம் இடத்துல இருந்து ஒருவேளை நீங்கள் வெளிநாட்டுக்கு படிப்பை தொடர்பு கொண்டு அங்கே விசா வந்து படிக்கிறதுக்கான அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கூட வரும். நீங்கள் வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய காலங்கள் உங்களுக்கு இந்த குருபெயர்ச்சி காலங்களில் இருக்கிறது. 4ஆம் இடங்கிறதுனால அப்போ உங்களுக்கு வீடு வாகன வாய்ப்புகளையும் இருக்குது. ஒரு 40 வயதை 50 வயதை கடந்து விட்ட விருச்சிகராசி அன்பர்களுக்கு புதிய வீடு மாற்றங்களும் நல்ல பெரிய வீட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்புகளையும் உண்டு. தாயாட்டு உடம்பு பரிபூர்ணமாக இருக்கும். நலமடத்தை சுகஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ உங்களுக்கு நல்ல உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும், நோய் நொடிகள் எல்லாம் குணமாகும். விருச்சிக ராசி அன்பர்களே, 8ஆம் இடத்தில் குருபெயர்ச்சி இருக்கிறனால கவலைப்பட வேண்டாம். 8ஆம் இடத்தில் குரு இருந்தாலும் சுபக்கிரகம். சுபக்கிரகம் 8ஆம் இடத்தில் இருந்தால் நல்லதொரு இடமாற்றங்களாக அமைந்து ரகசிய மறைமுக வருமானங்களை மிகுதியாக கொடுக்கக்கூடிய தனலாபம் 2ஆம் இடத்தை குரு பார்க்கறனால எந்த வகையிலும் பொருளாதாரம் மிகுதியாக இருக்கும். ஆனால் குடும்பம் அமையும், திருமண வாய்ப்புகள் கைகூடி வரும். ஆண் பெண் இருபாலருக்கும் குழந்தை பாக்கியம் இருக்கிறது. இந்த மாதிரி அனைத்து விஷயங்களும் இந்த குருபெயர்ச்சி 8ஆம் இடத்திலிருந்து சுபக்கிரகம் நட்பு கிரகம் உங்களுக்கு அருமையாக தர காத்திருக்கிறார். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் அழுத்திக்கிடுங்க. அப்படின்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.